Dindigul மாவட்டம் வேடசந்தூர் பேருந்து நிலையம் கடந்த நாற்பது ஆண்டுகளாக கம்பீரமாக காட்சியளித்துக் கொண்டிருந்தது. தற்போது பழுதாகிய நிலையில் பேரூராட்சி நிர்வாகம் சார்பாக இடித்துவிட்டு ரூபாய் ஏழு கோடி மதிப்பில் புதிய பேருந்து நிலையம் அமைக்க தீர்மானிக்கப்பட்டு இடித்துள்ளனர். பேரூராட்சி நிர்வாகத்தின் சார்பாக பொதுமக்களுக்கு நிழல் குடையோ அல்லது தற்காலிக நிழல் பந்தலோ எதுவும் பயன்படுத்தாமல் இருப்பதால் கடந்த மூன்று நாட்களாக பெய்யும் கனமழையால் தினம்தோறும் நூற்றுக்கணக்கில் பேருந்து நிலையத்திற்கு வந்து செல்லும் மக்கள் கடும் இன்னலுக்கு ஆளாகியுள்ளனர். இக்கட்டத்தில் இயங்கி வந்த போக்குவரத்து அலுவலகமும் இல்லாத காரணத்தினால் பேருந்து நிலையத்திற்கு வரும் வெளியூர் பயணிகளுக்கு பஸ் வந்து செல்லும் நேரம் தெரியாமலும் அவர்கள் அவதிக்குள்ளாகியுள்ளனர். போக்குவரத்து ஊழியர்களும் காலை, மதியம், இரவு என மூன்று வேளையும் தாங்கள் உணவருந்தி சிறிது நேரம் ஓய்வெடுத்து செல்ல ஏதுவாக தற்காலிக அலுவலகம் ஏற்படுத்தி தராமல் இருப்பதால் கடும் இன்னலுக்கு ஆளாகியுள்ளனர். இதை வேடசந்தூர் பேரூராட்சி நிர்வாகம் கவனத்தில் கொண்டு விரைவில் பயணிகளுக்கும் போக்குவரத்து ஊழியர்களுக்கும் பொதுவான வசதிகளை விரைந்து செய்து தருமாறு பொதுமக்கள் மற்றும் போக்குவரத்து ஊழியர்களின் கோரிக்கைகளாக உள்ளது.